ஹல்லேலூயா. இந்த நாள்ல உங்களோடு ஒரு நல்ல வார்த்தையை பேச கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். ஒரு சங்கீத பகுதி இது. சங்கீதங்களை தியானிக்க வேண்டியது கட்டாயம். இந்த வாரத்துல நாலாவது வசனத்தை யாராவது வாசிப்போம். நான்காவது வசனத்தை யாராவது வாசிப்போம்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இதுல ஒரு மூணு காரியம், மூணையும் ஒரு காரியம். இந்த வாரம் எப்படி இருக்கும்? நீ எங்க போனாலும் கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்க குடும்பத்துல மூத்த மகனை பார்க்கறது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஃபோன் பண்ணாப்ல, அது பெரிய மகிழ்ச்சி. அது பின்னால் பார்த்துக் கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான பகுதி. இது என்ன சொல்லுகிறார் தாவீது? நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தேன், பொல்லாப்புக்கு நான் பயப்படல. எந்த பொல்லாப்பும் பயப்படல. ஏன்னா God is with me, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சவுல் என்னை துரத்தி வந்தார். அவர் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை அவர் பார்ப்பதற்காக கெபிக்குள்ள என் கையில் சிக்கினார். நான் அவரை மன்னித்தேன் இல்லை, அவருக்கு விரோதமா நான் ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனுக்கு முன்பாக நான் ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன். இந்த தீர்மானம் நம்ம எல்லாருக்கும் வேணும். இங்க வந்திருக்கிற எல்லாரும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம். அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதனுக்கு விரோதமாக நான் ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன். அவர்கிட்ட மேல சொல்றான், ஐயா நான் உமக்கு என்ன செய்தேன்? ஒண்ணும் செய்யலன்னு. சத்துரு இப்ப பாருங்க, சத்துருவை போல தொடர்ந்து வருகிற சவுல் சொல்றான், நீ நிச்சயமா ராஜாவாயிருப்பாய். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களை யாரெல்லாம் பயக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும் நீங்க ராஜாவா இருப்பீங்கன்னு. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். சவுலுக்கு நல்லா தெரியும், என்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, இதை விட நான் அவனை ஆசீர்வதிச்சுட்டு போயிடுறேன், இதை விட நான் அவனை ஆசீர்வதித்து போயிடுறேன்னு சொல்றான். நீ நிச்சயமா ராஜாவாவாய். அதுக்கு மேல சொல்றான், மென்மேலும் பலப்படுவாய், கர்த்தரோடு இருக்கிறார், நீ பெரியவராய் இருப்பாய். இதுதான் அவனுடைய ஒரு பெரிய வார்த்தை. நான் சொல்றேன், அழகா சொல்ற, இப்படிப்பட்ட ஒரு சோதனை உங்களை ஆட்கொள்ளுமானால் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த வாரம் அப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியின் வாரமாக இருக்கும் என்று கர்த்தருடைய நாமத்துல சொல்லுகிறேன். நல்ல கரங்கள் தட்டி கர்த்தரை விடுவோம்.
ரெண்டு, ஏன்னா இன்னும் பத்தே நிமிஷத்துல நமக்கு என்ன எட்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு. எண்ணி நமக்கு டைம் எல்லாம் ரொம்ப வேல்யூபிள். ஏன்னா செய்தி இருக்கு, கம்யூனியன் இருக்கு, நிறைய அறிவிப்புகள் இருக்கு, ஒரு சில பாடல்கள், புதிய என் மகன் என் பேத்தி வந்திருக்கா, அதனால ஒரு விசேஷ பாடல் இதுக்கு முன்னால பாடுவா, இப்படி இருக்கு. அதனால டைம் எல்லாமே ஷார்ட் அவுட் பண்ணிடுவோம். ஒரு நல்ல வார்த்தை. அடுத்த பாருங்க, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எப்படின்னா, யோசேப்பு தரிசனத்தை கண்டவன். தரிசனத்தை கண்ட யோசேப்பு, நம்மளா இருந்தா நமக்கு ஒரு தரிசனம் கிடைத்தால் உடனே என்ன செய்வோம்? இதை ஊரறிய தண்டோரப்பட்டு சொல்லிடுவோம், கர்த்தர் என்னை பார்த்தேன், அவர் எனக்கு ஒரு தரிசனம் தந்தார், உன் கூட இருக்கிறேன்னு சொல்றார். அப்படியெல்லாம் சொல்லல. பதிமூணு ஆண்டுகள் நிந்தனையின் மத்தியிலும் அவர் அங்கே இருந்தால் யோசேப்பை தேற்றினது எது தெரியுமா? கோலும் அவருடைய தடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா யோசேப்புக்கு தெரியும் நிச்சயமா இந்த தரிசனம் நிறைவேறும். நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு தரிசனம் அப்பப்போ ரிப்பீட்டடா வந்துட்டு இருக்கு. ஜெபத்துல போகும்போது வரும்போதெல்லாம் ஒரு வார்த்தை உங்களை உந்திக்கிட்டு இருக்கு. ஒரு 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 விஷயம் பாக்குறீங்க அடிக்கடி, ஒரு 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 முறை ஒரு இருபத்தைந்து முறை ஒரு காரியத்தை உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா உங்க வாழ்க்கையில அது நடக்கும், நிச்சயம் நடக்கும். அது வரை நீங்க பொறுமையா இருங்க. உங்களை போல சீமானாய் ஒருத்தரை கர்த்தர் வைக்க மாட்டார். நீங்க தான் ராஜாவா இருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன ஒண்ணு சொல்லலாம்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானியேலை பத்தி. தானியேலை தூக்கி எங்க போட்டாங்க? போட்டது யாரு? போட்டது யாரு? ராஜா. இதானே. அப்ப அவங்க ராஜா சொல்லக்கூடாது. ராஜா அவனை விடுவிப்பதற்காக சாயங்காலம் சூரியன் மறையும் மட்டும் போராடினான். தானியேல் ஆறாம் அதிகாரத்தை பாருங்க, அந்த வசனம் அங்க இருக்கு. அவன் தானியேலை எப்படியாவது காப்பாற்றிடணும், எப்படியாவது ஏதாவது ஒரு கோணத்துல காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஒரு வார்த்தை வரும், மேதிய பெர்சிய ஜனங்களுக்கு உங்களுடைய தாக்கீது இருக்கு. இந்த பொறாமையில சூழப்பட்ட அதிகாரிகள், மந்திரிமார், அதிகாரிகள் எல்லாம் மேதிய பெர்சிய ஜனங்களை கொண்டு உள்ள விட்டு அவனை லாக் பண்ணாங்க. அப்படி ஒரு வசனம் இருக்கு பாத்தீங்களா? அர்ச்சனா எடுத்துப்பே வாசிக்கலாமே, எடுத்து எடுத்துட்டா பாருங்க. சங்கீத தானியேல் எழுதின புஸ்தகம் ஆறாவது அதிகாரம், அப்படி வாருங்க. எவ்வளவு அழகான ஒரு வசனம். ஆஹ் அவன் பேர்ல ஒரு சேதமும் வராதபடி கர்த்தர் அவனை பாதுகாக்க. இங்க பாருங்க, இரு பதினாறாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது ராஜா கட்டளையிட
அப்பொழுது ராஜா ஒரு மைக் கொண்டு கொடுத்தாங்க. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து
கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள்.
ஆ
ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
ஆ ஆ. இ- இப்ப இது ரொம்ப ஈஸி. இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். சரி, அப்படியே அஹ், பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைப்பிடிக்கப்பட்ட யூதேயா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவர் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்துக் கொடுத்த கட்டளை
அப்பொழுது அவர்கள் ஆ ஆ. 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 நீர் கையெழுத்து போட்டு கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினமும் ஆ
மதியாமல் தினம் மூன்று வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள்.
யார் யாரெல்லாம் நீங்க பண்ற ஜெபத்தை தொடர்ந்து பண்றீங்க? நீங்க பண்ற ஜெபத்தை இந்த மாதம் ஒரு மணி ந- ஒ- நீங்க ஒரு பத்து நிமிஷம் ஜெபித்தீங்கன்னா கூட ஒரு பத்து பத்தா அதை டபுள் பண்ணுங்க, அரை மணி நேரம் ஆக்குங்க. அரை மணி நேரம் ஆக்குற ஜெபிக்கிறவங்க அதை ஒன்றரை மணி நேரம் ஆக்குங்க. ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறவங்க மூணு மணி நேரம் ஆக்குங்க. இந்த மாதம் கர்த்தருடைய கோலும் தடியும் உங்களை தேற்றும். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, உங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. மீண்டும் சொல்றேன், பத்து நிமிஷம் ஜெபிக்கிறீங்களா? பத்து பத்து இருபது கூட இருபது. தானியேல் மூன்று வேளை ஜெபித்து இருக்கிறான். பத்திரத்துக்கு கையெழுத்தப்பட்டது அவர்தான், அவர் வாசதான் கையெழுத்தப்பட்டார். அடுத்த வசனம் பாருங்க. இந்த ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது எப்படி ராஜா சஞ்சலப்படுறான், என்னை காப்பாற்ற முடியலையே, போராடுறான்.
தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு
அது பாருங்க, சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். அடுத்த வசனத்துலதான் அந்த ஜனங்கள் எல்லாரும் மேதிய பெரிசிய ராஜா ஜனங்களை கொண்டு விட்ட உடனே பின்மாறிட்டான். அவனால ஒண்ணும் செய்ய முடியாது. ஜனங்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் சொல்றேன், நீங்க ஜனங்களை திருப்திப்படுத்தணும் போகாதுங்க, சொந்தத்தை திருப்திப்படுத்தணும் போகாதுங்க, கர்த்தரை திருப்திப்படுத்தணும் வாங்க. உங்களை கர்த்தர் விடுவிப்பார், உங்களை ராஜாவை வைப்பார், உங்க பிள்ளைகள் சிங்காசனத்துல பலத்திருப்பாங்க. ஆமென். கரங்களை தட்டி கத்தப்படுதுங்க. இதான் இந்த வாரம், இதாங்க இந்த வாரம். உன்னை சிங்க கெபில போட்டாலும் அங்க கர்த்தர் உன் கூட இருப்பார். அக்கினி சூளையில போட்டாலும் கர்த்தர் உன் கூட இருப்பார். நீங்க மூணு போனா உன் கூட ஒருத்தர் இருப்பார். நீ ஒருத்தர் போனா உன் கூட இன்னொருத்தர் இருப்பார். அவன் ப- கண்கள் காணும். வெளியே வந்தா ஒருத்தன் தான், உள்ள போனா ரெண்டு பேரு. வெளியே வந்தா நீ, உள்ள போனா நீயும் கர்த்தரும். ஆமென். இதுதான் உ- ம- நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்ன ஒன்று செய்யாது. ஆமென். கரங்களை தட்டி கத்தப்படுதுமா? ரொம்ப சிம்பிள். விசுவாசிங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை சிறைச்சாலையில கொண்டு போட்டாங்க. நாளைக்கு சிறைச்சாலை தான். குறித்த நாள் குறித்தாச்சு. எப்படி அவருடைய கோலும் தடியும் கூட இருக்கு பாருங்க. எப்படி அவர் கூட இருக்கிறார். முதல் நாள் விடுதலை வாராரு, வெளிச்சம் பிரகாசித்து எங்க காவலாளி பார்த்துக்கிட்டு இருக்கான். வெளிச்சம் பேதுருவுக்கு மட்டும்தான் தெரிந்தது. முதலாம் காவலை இரண்டாம் காவலை கடந்தா மூன்றாவது காவல் தானாய் திறந்தது. ஆமென். நான் சொல்றேன், கர்த்தர் உன் கூட இருந்தா எத்தனை காவல் இருந்தாலும் உனக்கான டோர் தானாய் ஓபன் ஆகும். ஆமென். கரங்களை தட்டி காத்து விடுங்க. இதுதான் இந்த வாரம், இதுதான் இந்த வாரம்.
அர்ச்சனை இருக்கா? இதுதான் அந்த வாரம் உனக்கான டோர் ஓபன் ஆகும் தானா அப்படி சொல்லி பாருங்க. எனக்காக நான் கர்த்தர் என் கூட இருக்கான்னு சொல்லுங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார் அப்படி சொல்லுங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், எனக்கான வாசல் தானாய் திறக்கும். எத்தனை பேர் பூட்டினாலும் பூட்ட முடியாது, கர்த்தர் திறந்தா ஒருத்தனால் அடைக்கவும் முடியாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அப்போ ஜீவனுள்ள நாள் அங்க சொன்னார்ல தானியேலே, ஜீவனுள்ள தேவன் உன்னை ஆராதிக்க உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா? ஆமையா, இது எனக்கு தெரியுமே. ஏ, பொறாமப்பட்டவன் நான் தூக்கிட்டு உள்ள போட்டா கீழே போனதுக்குள்ள எலும்ப பஸ்பமாக்கிட்டுங்க. ஒருத்தன் போனா சிங்கம் ஒண்ணும் செய்யல. முப்பது பேர் போயிருக்கான், மொத்தம் காணல, முப்பது பேரையும் காணல. ஆனா ஒருத்தன் போகும்போது அத்தனை சிங்கமும் தலைணையா படுத்திருந்து, முப்பது பேர் போகும்போது அவனுக்கு வயிற்றுக்குள்ள முப்பதும் போச்சு, சிங்க சிங்கமா இருந்தது. ஆமென். நீ ராஜ சிங்கம், மறந்துடாத. உன்னை ஒருத்தர் ஒண்ணும் செய்ய முடியாது. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பு நேரிடாது. கர்த்தர் உன் கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை பாதுகாப்பார், உன்னை சீமானா வைப்பார். நீ ராஜாவாய் இருப்பார். உன் போக்கு வரத்திலும் கர்த்தர் உன் கூட இருப்பார். தூதர்கள் வாகனத்தில் உன்னை ஏந்தி கொண்டு போவாங்க. இது இந்த வாரம் உன் வாழ்க்கையில சம்பவிக்கும். நீ ஆசீர்வாதத்தை பார்ப்பாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தர் பேசுவோம்.